அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வீட்டில் இருக்க போர் அடிச்சனால நாங்கள் இருக்கிற சாமான்களை வச்சு இன்னைக்கு நாங்கள் ஸ்நாக்ஸ் செய்ய செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க.
maitha மாவு ஒரு பாக்கெட்.
தேவையான அளவு கோதுமை, தேவையானது அரைத்து வச்ச ஜீனி.
இப்போ நம்ம தேவையான பொருட்களை எடுத்து கலந்துக்குவோம்.
வீட்டில் கொட்டி கிண்டுவோம்.
தலையெடுத்து
சைடில் இருந்து எங்கள் அத்தை ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டுட்டு வராங்க பாருங்க.
பாருங்க.
பூந்தி.
ஆகிய பக்கடா பக்கடா.
தேவையான அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து போட்டுக்குவோம். தேவையான அளவு ஜீனி போட்டுக்குவோம், அரைச்சி வச்ச ஜீனி.
அது ஏதாவது ஸ்பூன் வச்சுக்கிட்டு கொட்டணும்.
நம்ம மூணு திங்ஸையும் போட்டு கலந்து கல போட்டோம். இப்போ அதை நம்ம வந்து கிண்ட போகிறோம். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணியை ஊற்றி நல்லா அழகாக பிணைஞ்சுக்குவோம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்காச்சு, அதை பிணைஞ்சுக்குவோம். நல்லா கெட்டியாக நம்ம வந்து பிணைஞ்சுக்குவோம். நல்லா அழகாக பிணைஞ்சு அழகாக நம்ம வந்து உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எல்லாம் பண்ணிக்குவோம்.
உள்ள மாவாவே இருக்கு பாருடி.
வீடியோ எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. இது முடிச்சதுக்கப்புறம் நல்லா சத்த நேரம் ஊறட்டும். ஜீனி போட்டனால தாங்க நம்ம இவ்வளோ துளைக்கி நம்ம வந்து பிணைஞ்சிக்கிட்டே இருக்கோம்.
ஏய்
அழகாக நம்ம வந்து உருண்டை போட்டு வடிச்சாச்சு. இதை வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம இப்போவே செய்ய ஆரம்பிச்சோம்னா சப்பாத்தி கல்லில் உருட்டும் போது அது ஒட்டும். அதனால தான் இதை நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். வாழையில எடுத்து அதுக்கு மேலே அரைக்கி போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் அரை மணி நேரம் சென்று நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய ஆரம்பிச்சோம். நம்ம ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு அடுப்பு வந்துருச்சு. இதை நல்லா அழகான இடத்துல வச்சு நம்ம செய்யலாம். அடடா, தட்டில் இருக்கும் மீன் சமைச்சு சாப்பிட்டது நானு. தட்டில் இருக்கு மீன் சமைச்சு சாப்பிட்டது நானு. நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாவுக்கு நம்ம அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்தோம். ஆனால் இப்போ நம்மளுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அது அதுக்கு அவங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே இலைய இலையெல்லாம் ஒட்டிக்கிடுச்சுக்குங்க மாவுல. இது பண்ணிடுவோம். நல்லா அழகா அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி பண்ணிடலாம். நம்ம வந்து நறுக்கி உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
சூப்பரா இருக்கு.
நம்ம வந்து உருண்டை பிடிச்சாச்சு.
கீழே ஏதாச்சும் மாவு போடு.
இங்கே ஏரியா நம்ம வந்து சதுர அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை நம்ம சின்ன சின்னதாக பீஸ் போட்டுருவோம். நம்ம சின்னதாக பீஸ் போடுறதுக்கு நம்ம வந்து நீட்டமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
நீ சீமனை துள்ளி கூட இல்லையாடா?
வீட்டில் இருக்கோ தெரியல.
அழகா இருக்குதுங்க. அதை அப்படியே இங்கிட்டு ஒரு பீஸ் போட்டோம்னா அது நல்லா நம்மளுக்கு சின்ன சின்னதாக பீஸ் கிடச்சிருச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
ம்
இங்கே பாருங்க, அழகா வந்திருக்கு.
வாவ், எவ்வளோ
சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பராக வந்திருக்குங்க.
அதை நம்ம எடுத்து அதை மட்டும் தனியாக எடுத்து அதை நம்ம இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம்.
சட்டி காயணும்.
நம்ம இது மட்டுக்கவே சின்னதாக பீஸ் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், செம்மையாக இருக்குங்க பார்க்கவே.
இந்த முட்டை என்னென்ன
நான் பேசு
பாருங்க எவ்வளோ அழகாக அடிக்கிருக்காங்கன்னு.
அழகாக அடுக்கி இருக்கோங்க. நம்ம வந்து சின்னதாக சதுர அளவில் அழகாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது இப்போ நம்ம வந்து கடாயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான்.
வாங்க
ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
வாழை இலை தோட்டத்துக்கு போயிட்டு வாழை இலை அறுத்துட்டு வந்துட்டோம் பாருங்க.
சிலொருத்தவங்களாம் கேஸ் அடுப்பு கரண்ட் அடுப்பில் தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து மணல் அடுப்பில் யூஸ் பண்ணுறோம்.
என்னமோ வித்தியாசமாக ட்ரை பண்ணுறாரு, பாப்போம்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆனால்
இப்போ நம்ம சில இதை போட்டுக்கலாம்.
பட்டுன்னு இதில் போடுறது இவர் என்னமோ பண்ணுறாரு பாருங்க.
இங்க பாருங்க எப்படி பொரியுதுன்னு. ஆகா ஆகா, அருமையா பொரியுதுங்க.
வாவ், செம்மையா பொரியுதுங்க.
பிஸ்கட் உப்பு MAITHA biscuit
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அப்படியே
பார்க்கவே சூப்பரா இருக்குங்க.
சூப்பரா இருக்குங்க.
தின்னு பார்த்தா எவ்வளவு ருசியா இருக்கு.
அப்படியே அதிர்ச மாதிரி உப்பிக்கிட்டு சூப்பரா இருக்குதுங்க.
யா, பார்க்கவே இப்படி இருக்குது.
ஆமாங்க,
இங்க பாருங்களே, உப்பிக்கிட்டு போய்
வாவ்
நீங்களும் இத மாதிரி செய்யுங்க.
செம்மையா இருக்குதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வெந்தோடனே எடுத்து நம்ம இலையில போட்டு அழகா எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம்.
இது போட்டால் கரெக்டாக இருக்கும்டா.
எங்க ஃப்ரெண்ட்ஸ்
பிரவுன் கலர்ல வந்துருச்சுங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மையா நல்லா ருசி தாங்க. நம்ம அருமையா செஞ்சு சாப்பிட போறோம்.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
வாவ், சூப்பரா அதிரசம் வடை மட்டுக்கு வந்திருக்குதுங்க.
தள்ளுற
நம்ம மைதா maitha rotti நல்லா அது உப்பி வர சத்தம் கேக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வேண்டதா.
இதுக்கு எப்படி ரைஸ் எப்படி
நம்ம லாஸ்ட்டாக போட்டு சுர்ரா சுர்ரா maitha rotti அவ்வளோதாங்க.
அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
ஏ துணி எங்கடா?
maitha rotti சுட்டு நம்ம முடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச maitha rotti ரெடி ஆயிருச்சு.
இப்போ அதை எடுத்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம்.
வாவ், செம்மையா இருக்குங்க.
செம்மை maitha rotti செம்மையா இருக்குது.
வேற லெவலாக இருக்குங்க.
ஆமாங்க,
maitha rotti செம்மையா இருக்குங்க.
இதுக்கு நம்ம கடையில வாங்கிருக்கு, வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாங்க.
நீங்கள் பேக்கரி கடையில் இந்த மாதிரி அழகாக மூணே மூணு பொருட்களை வச்சு நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம். தொடர்ந்து வீடியோ போடுவோம். நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக இருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.